மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான சுற்றாடல் கல்வியை விரிவுபடுத்துவதற்கான செயலமர்வு மட்டக்களப்பு வலயக்கல்வி அலுவலகத்தில் நடைபெற்றது.
ரஜினி பாஸ்கரன், பிரதேச சுற்றாடல் உத்தியோகஸ்தராக கடமையாற்றுகின்றேன். இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான சுற்றாடல் கல்வியை விரிவுபடுத்துவது தொடர்பான செயலமர்வு ஒன்று மட்டக்களப்பு கல்வி வலய அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் முக்கியமான நோக்கம் சிறு வயதிலே மாணவர்களை சுற்றாடலுக்கு நேயமுள்ள மாணவர்களாக மாற்றுவதற்கு அந்த ஆசிரியர்களுக்கான ஒரு பயிற்சியை வழங்குவதும், அடுத்தது சூழலில் வீசப்படுகின்ற கழிவுப் பொருட்களை தரம் பிரித்து அந்த கழிவுப் பொருட்களை உரிய முறையில் அகற்றுவதும், அடுத்து சூழலில் வீசப்படுகின்ற கழிவுப் பொருட்களை கொண்டு ஆக்கங்கள் தயாரிப்பதும் தான் இந்த நிகழ்ச்சியின் முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடைய மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மாவட்ட அலுவலக உதவி பணிப்பாளர் திரு எஸ். உதயராஜன் அவர்கள் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கான அனுமதியை எங்களுடைய பாலர் பள்ளி கல்வி பணியகம், கல்லடியில் இருக்கிற கல்வி பணியகம் இதற்கான அனுமதியை எங்களுக்கு வழங்கியிருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் இருந்து ஐந்து முன்பள்ளி ஆசிரியர்கள் தெரிவு செய்யப்பட்டு 70 முன்பள்ளி ஆசிரியர்களும் முன்பள்ளி பருவ அபிவிருத்தி மாவட்ட இணைப்பாளர் VN Muralidharan மற்றும் முன்பள்ளி தொடர்பான விரிவுரையை வழங்குவதற்கு மயிலம்பாவளி விக்னேஸ்வரா வித்தியாலய டோர்னினா பிரசாந்த் போன்ற ஆசிரியர்களும் இதில் வளவாளராக கலந்து கொள்ள உள்ளார்கள். நிகழ்விற்கு பிற்பாடு இதை சென்று நாங்கள் கண்காணிப்பதன் மூலம் முன்பள்ளியில் எவ்வாறாக சுற்றாடல் நிகழ்ச்சி திட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது, அதை எவ்வாறு மாணவர்களை சுற்றாடல் நேயமுள்ள மாணவர்களாக மாற்றலாம் என்பதும் கண்காணிப்பு மூலம் நடைபெறும். நன்றி.